நமது பெருமங்கலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறுகின்ற சிகரத்தை நோக்கி மேலும் ஒருபடி என்கின்ற மாணவர்களுக்கான ஊக்க உரை நிகழ்விற்காக வருகை தந்துள்ள நமது சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். முன்னாள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்களையும் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மாணவர்கள் அனைவரும் அமைதியாக அமரவும். நமது மாவட்ட கல்வி அலுவலராக பொறுப்பேற்றுள்ள ஐயா அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். நமது பெருமைமிகு அரசு மேல்நிலைப் பள்ளியை மாவட்டத்தின் முதன்மை பள்ளியாக மாற்றி காட்டிய நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் பெருமகனார் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். சிறப்பு விருந்தினர்களின் குத்து விளக்கு ஏற்றும் நிகழ்வு தொடங்குகிறது.
வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய நாள் இன்று. ஒரு மாபெரும் வரலாற்று நிகழ்வு தற்பொழுது அரங்கேற்றம் அடைந்திருக்கிறது. ஆகச்சிறந்த ஆளுமைகளை உங்கள் கண்முன் காட்சிப்படுத்தியிருக்கின்றோம். உங்களுக்கு தேவையான அத்துணை வழிகாட்டுதல்களையும் அவர்கள் வழங்க உள்ளார்கள். விழாவின் தொடக்க நிகழ்வாக தமிழ்தாய் வாழ்த்து. அனைவரும் எழுந்து நிற்கவும்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் வெக்கணமும் அதிசிறந்த திராவிடனர் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் கரிகனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நமது பெருமைமிகு பெருமங்கலம் அரசு மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள் தற்பொழுது வரவேற்பு உரை நல்க உள்ளார்கள்.
யாரோ ஒருவன் செய்து கொண்டிருக்கிறான் என்பதை மறவாதே. இந்த உலகில் ஒருவனால் ஒன்று முடியும் என்றால் அது உன்னாலே முடியும். அவனால் முடியவில்லை என்றாலும் உன்னால் முடியும், நீ முடிக்க வேண்டும் என்று அற்புதமான அந்த வாக்கியத்தை ஒவ்வொரு முறை நாங்கள் கல்வி சார்ந்த கூட்டங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்கள் அழைத்து எங்கள் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அம்மா அவர்களும் இருக்கும் பொழுது இதை வந்து ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு நினைவூட்டி மாணவர்களை அவனால் சாதிக்க முடியும், அவனை ஊக்கப்படுத்துங்கள், என்று ஒவ்வொரு முறையும் கூறி, எப்படி வில்லில் இருந்து புறப்பட்ட அம்பும் துப்பாக்கியில் இருந்து புறப்பட்ட குண்டும் தன்னுடைய இலக்கை நோக்கி செல்கிறதோ அதே போல் மாணவனையும் அவனுடைய இலக்கை நோக்கி பயணம் செய்வது, அதற்குண்டான அறிவுரையை கொடுப்பது ஆசிரியருடைய பணி. அதுக்கே உங்களை அர்ப்பணி, அதுவே அறம் சார்ந்த பணி. இதை நீங்கள் செய்ய வேண்டும், இதை நீங்கள் செய்யுங்கள் என்று ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு எடுத்துக் கூறி வருகின்ற ஐயா அவர்கள், இந்த மாணவ செல்வங்கள் வந்து தடம் பார்த்து நடக்க பிறக்கவில்லை, உலகத்தில் தடம் பதித்து நடக்க பிறந்திருக்கிறான். அவனை அவ்வழியில் கொண்டு வர வேண்டியது ஆசிரியருடைய பொறுப்பு. அனைத்து பொறுப்பும் உங்களிடம் இருக்குது. அவன் அளவு கடந்த ஆற்றல் படைத்தவன், அதை அவனை உணரச் செய்யுங்கள் என்று ஒவ்வொரு முறையும் நாங்கள் அவரை சந்திக்கும் போது எங்களுடைய கூட்டத்தின் வாயிலாகவும் மற்ற நேரங்களிலும் இதையே அவர் எடுத்துக் கூறுகிறார். இம்மாணவர்கள் வந்து மண்ணையால பிறக்கவில்லை, அவன் விண்ணையால பிறந்தவன், சாதாரணமான மாணவன் அல்ல என்று ஒவ்வொரு முறையும் இந்த கருத்தை அவர் வலியுறுத்தி வலியுறுத்தி கொண்டே எங்களிடம் இருக்கிறார். மாணவர்கள் வந்து அவருடைய சுமைகளை கண்டு அவர்கள் துவண்டு விடக்கூடாது. அவர்களை சுமக்கும் பூமியே அவர்களுக்கு பாதத்துக்கு கீழே தான் இருக்கு. அவர் சுமக்கும் பூமியை பார்த்தேன் கேட்கும்போது மாணவர்கள் அவருடைய சுமையை கண்டு அஞ்சுவது ஏன்? அது அஞ்சக்கூடாது. அஞ்ச விடாமல் மாணவர்களை தகுந்த நிலைக்கு கொண்டு செல்லுங்கள். சரியான பாதையில் மாணவர்கள் செல்வதற்கு ஆசிரியர்கள் பக்கபலமாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் கூறிக்கொண்டிருக்கிறார் ஐயா அவர்கள். சின்ன துயரங்களை கண்டு துவண்டு விட வேண்டாம். சூறாவளிகள் நட்சத்திரங்களை ஒன்றும் செய்ய முடியாது. இந்த சின்ன துயரங்கள் உன் வாழ்க்கையில் எந்த மாற்றத்தையும் உண்டாக்காது. நீ நட்சத்திரம் போல மின்னக்கூடியவன். ஆனால் அந்த மாணவன் அந்த அவ்வளவு திறமை கொண்ட அந்த மாணவனை ஒளிரச் செய்வது ஆசிரியருடைய பங்கு. அதுவே அறம் சார்ந்த பணி என்று ஒவ்வொரு முறையும் சொல்லியிருக்கிறார். இதை வற்புறுத்தி வற்புறுத்தி ஆசிரியருடைய ஓட்டங்களை இன்னும் அதிகரிக்க செய்து மாணவனை மாநில அளவில் உலக அளவில் பிரகாசமாக கொண்டாட வேண்டும், அவர் பிரகாசமாக இருக்க வேண்டும் என்று வற்புறுத்தி கொண்டிருக்கின்ற ஐயா அவர்கள் ஒரு உதாரணத்தையும் அதற்கு ஒரு முறை கூறினார்கள். ஒரு ஞானி, இந்த ஞானி ஒரு ஊரை கடந்து செல்கிறார். அந்த ஊரை கடந்து செல்லும் வழியில் ஒரு யாசகன் ஒரு மரப்பெட்டியின் மேல் உட்கார்ந்திருக்கிறான். அந்த யாசகன் கையேந்தி அவரிடம், ஐயா ஏதாவது கொண்டு கொடுத்து விட்டு போங்கன்றாரு. அந்த ஞானி அவரை பார்த்து ஒரு புன்முறுவல் செய்து, இந்த மரப்பெட்டியின் மீது நீங்க எவ்வளவு நாள் உட்கார்ந்துருக்கீங்க, எத்தனை வருடம்? நான் கடந்த ஒரு இருபது வருடமா உட்கார்ந்து பண்றாரு. இந்த மரப்பெட்டியை எப்பயாவது நீங்க பார்த்துருக்கீங்கன்னு கேட்டாரு. திறந்து பார்த்தது இல்லை, அந்த குரங்க பார்க்கலான்னாரு. அது வந்து அளவு கடந்த வைரமும் விலை மதிப்பட்ட தங்க புதையலும் இருந்துச்சு. தனக்கு கீழே இவ்வளவு புதையல் இருக்குதுன்னு தெரியாம பல வருடங்கள் அந்த அந்த யாசகன் வந்து யாசகம் செய்து கொண்டே இருந்தான். இதே போல் மாணவர்களிடையே இருக்கின்ற அவருடைய அறிவு புதையல் அளவிட முடியாதது. அந்த அளவிட முடியாத அந்த அறிவு புதையலை மாணவர்களை உணரச் செய்யுங்கள், அதுவே ஆசிரியர் பணி என்று ஒவ்வொரு முறையும் எங்களை தட்டி கொடுத்து இன்னும் ஒரு முறை மாணவர்களிடம் முயற்சி பண்ணுங்கள் ஒவ்வொரு முறையும் போறாங்க. உதாரணம் சொல்வது எளிது, உதாரணமாக வாழ்வதுதான் மிக சிரமம். அவர் அதற்கு உதாரணமாகவே உதாரண புருஷராக மாறி கல்வியினுடைய மாற்றத்தை இந்த மாநிலத்தில் இந்த மாவட்டம் முதலிடத்திற்கு வர வேண்டும் என்று செய்து கொண்டிருக்கிற ஐயா அவர்களை இந்த பள்ளியின் சார்பாக வருக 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 இரு கரம் கொத்தி அனைவரின் சார்பாக வருக வருக வரவேற்கிறேன்.
இருட்டு மனிதர்கள் எதை வேணும்னாலும் சொல்லட்டும், வெளியே உலகம் வெளிச்சமாகத்தான் இருக்கிறது. போராட துணிந்த அனைவருக்கும் வெற்றியின் கதவு திறந்தே இருக்கிறது. முடியும் வரை செய்வது முயற்சி அல்ல, முடிக்கும் வரை செய்வதே முயற்சி என்று ஒவ்வொரு உரையிலையும் ஏதாவது ஒரு அற்புத அற்புதத்தை மாணவனுடைய முறை மனதில் வந்து ஒவ்வொரு உரையிலும் அவருடைய ஒரு சொல், ஒரு வார்த்தை, ஒரு வாக்கியம், ஒரு ஒரு மணி நேர உரையினால் ஒவ்வொரு மாணவனுடைய மனதிலும் அதிசயத்தை, அற்புதங்களை தினமும் நிகழ்த்திக் கொண்டிருக்கின்ற ஐயா அவர்கள் இன்றைய விழா நாயகராக வந்திருக்கிறாங்க. அவருடைய அவர் சொல்வ சொல்வதெல்லாம் சாதனை என்பது ஒவ்வொரு சாதனையும் முயற்சி என்ற ஒற்றை சொல்லால் தான் முடிவடைகிறது. அந்த ஒரு சொல்லை நீங்க ஆரம்பி ஆரம்பி ஆயிரம் மைலுக்கு உண்டான பயணம் முதல் அடியிலிருந்து தான் தொடங்குகிறது. அதனால ஆயிரம் மைலுக்கு உண்டான பயணம் முதல் அடியில் தொடங்கும்போது ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்யுங்கள். அந்த முயற்சி உங்களை மேம்பட்ட நிலை கொண்டு போய் நம்மளை கொண்டு வந்து விட்டு இருக்காரு. புத்தகம் என்பது வெறும் காகிதம் அல்ல, அதை ஒவ்வொரு வரியாக மேலிருந்து நீ திருப்பி படித்தால் அதுவே உன்னை வாழ்க்கையில் மேல் கொண்டு வரும் ஆயுதம் என்று ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லி மாணவருடைய மனதில் எப்பொழுதுமே மாணவர் மட்டுமல்ல, இந்த உரையை கேட்கின்ற அனைவருடைய மனதிலும் ஒரு உற்சாக உற்சாகத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்றாரு, excuses changes nothing but effort changes everything. அவருடைய வாக்கியம். எக்ஸ்கியூஸ் நம்ம இன்னைக்கு முடியலன்னு சொல்றது முக்கியம் இல்லை, இதை செஞ்சு பாருங்க, இன்னைக்கு முடியல நாளைக்கு முடியும், உங்களால முடியவே முடிக்காத முடியவே எதுவுமே கிடையாது. எழுபது எழுபதுக்கு தான், அழுவதற்கு அல்ல ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவருடைய வார்த்தைகள் வந்து நிறைய வார்த்தைகள், ஒரு ஒரு வார்த்தைகளும் கேட்கும் போது படுத்திருப்பவன் ஏந்திருப்பார், நடப்பவன் ஓடுவான், ஓடுவான் பரிசு வெல்வான், இப்படித்தான் இருக்கிறது அவருடைய வார்த்தைகள். எப்படின்னா, வார்த்தைகளால் வாழ்க்கையை இழந்தவர் கோடான கோடி. அவருடைய வார்த்தைகள் அவருக்கு கூறிய உரையிலிருந்து நான் சொல்வது. ஆனால் அவருடைய வார்த்தையானது ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு மனது மாணவருடைய மனதிலும் நிறைய உற்சாகத்தையும் நிறைய உயர வேண்டும் என்ற முயற்சியையும் மாணவர் கொண்டு வந்திருக்கின்றது. ஐயா அவர்கள் வந்து பள்ளிக்கு வருக வருகவென இருகரம் கூப்பி ஐயாவை வரவேற்கிறேன். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அம்மா அவர்கள் ஒவ்வொரு முறை ஆய்வுக் கூட்டம் நடக்கும் பொழுதும், அதுவும் இல்லாமல் இது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ ஒவ்வொரு பள்ளிக்காக சென்று அந்த பள்ளியினுடைய தேர்ச்சி விழுக்காடு, மாணவருடைய நிலை என்ன, இதெல்லாமே ஒவ்வொரு முறையும் ஆய்வு செய்யும் போது எங்களுக்கு கொடுக்கின்ற அற்புதமான அறிவுரைகள், A bend in the road is not the end of the road அப்படிம்பாங்க. அதாவது ஒரு சாலையினுடைய வளைவு வந்து அந்த சாலை முடிந்து போனது அர்த்தம் இல்லை. ஒரு முறை ஒரு பையன் தோல்வி அடைந்தால் அவன் தோல்வியே அடைவான் என்று அர்த்தம் கிடையாது. அடுத்த முறை அவன் ஜெயிப்பான். அந்த மாணவனுக்கு உண்டான அனைத்தையும் நீங்க செய்யணும். அதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அந்த மாணவன் ஜெயிச்சிருவான். அவன் தோல்வி அடைகிறதுக்கு ஒரு காரணத்தை நீங்க சொல்லக்கூடாது. வெற்றி பெறுவதற்கு உண்டான காரணம் நிறைய இருக்கு, அதை நீங்க கண்டுபிடிக்கின்றங்க. பத்தாவது முறையா கீழே விழுந்தவனை பார்த்து பூமி சொன்னது, ஏற்கனவே நீ ஒன்பது முறை இழந்தவன் இல்லையா, நீ எழுந்துரு அப்படின்னு இருக்காங்க. இதைதான் அவங்க ஒவ்வொரு முறையும் சொல்றாங்க. ஒரு முறை அவன் தோல்வி அடைஞ்சிட்டா மற்ற முறை அவன் சரியான பாதை அவன் என்ன காரணம் என்று கண்டுபிடித்து அதற்குண்டான தீர்வை நீங்க மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாணவன் ஜெயிச்சிருவான் அப்படின்னு இருக்காங்க. ஆயிரம் மைல்களுக்கு உண்டான பயணம் முதலடியிலிருந்து தான் துவங்குகிறது. அதனால ஆயிரம் முறை அவன் தோல்வி அடைந்தாலும் மேலும் ஒரு முறை முயற்சி செய்ய சொல்லுங்க, வெற்றி அவன் பாதத்தை முத்தமிடும் என்று விவேகானந்தர் சொல்லிய கூட்டுகளை எங்களுக்கு திரும்ப திரும்ப நினைவுபடுத்தி அயராமல் அந்த மாணவனுடைய அந்த முயற்சி என்கிற அந்த சொல்லை கொண்டு போய் சேர்த்து அந்த மாணவனை வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்தை அடைவதற்கு அனைத்து ஆசிரியர்களும் ஒரு ஈடுபாடுடன் செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு உற்சாகத்தினுடைய விளிம்பில் எங்களை கொண்டு போய் நிறுத்துகின்ற மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அம்மா அவர்களை வருக வருவனை இருகரம் கூட்டி பள்ளியின் சார்பாக வரவேற்கிறேன். மாவட்ட கல்வி அலுவலர் பொறுப்பு வகிக்கும் ஐயா அவர்கள் பல முறைகள் வந்து மாணவர்கள் எவ்வளவு சிறப்பாக இந்த வழி நடத்தி சிறப்பாக அதிக மதிப்பெண்ணை தருவது என்று ஒவ்வொரு முறையும் அவரும் அவரால் எவ்வளவு அதிகமான உழைப்பை கொடுக்க முடியாது கொடுத்து பள்ளியினுடைய தேர்ச்சிக்கு மிகுந்த ஒத்துழைப்பை தருகிறார். ஐயா அவர்களையும் பள்ளியின் சார்பாக வருக வருக வரவேற்கிறேன். மற்றும் இங்கே வந்துள்ள பெற்றோர்கள், ஆசிரியர் பெருமக்கள் அனைவரையும் பள்ளியின் சார்பாக வருக வருக இருகரம் கூட்டி வரவேற்கிறேன். நன்றி.
வரவேற்புரை நல்கியமைக்கு நன்றி ஐயா. முதல் ஆசிரியராக பள்ளிக்கு உள்ளே நுழைந்து கடைசி ஆசிரியராக தலைமை ஆசிரியராக வெளியேறுகின்ற பெருமைக்குரியவர் நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள். டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் என்று சொல்லுகின்றது என்று சொல் என்பது அவருக்கு மிகச் சால சிறந்ததாக இருக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த பள்ளி என்கிற ஆழித்தேரை மிக அற்புதமாக அச்சாணியாக நின்று வழிநடத்தி வருபவர், மிகச்சிறந்த பெருமைகளுக்கு உரியவர். நமது பள்ளியை நடப்பு கல்வியாண்டில், அதாவது கடந்த கல்வியாண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் தமிழகமே திரும்பி பார்க்கும் விதமாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் முதல் அரசு பள்ளியாக மாற்றி காட்டிய பெருமை ஐயா அவர்களையே சேரும் என்ற பெருமையோடு நிகழ்வின் அடுத்ததாக சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்கின்ற நிகழ்வு நம் தலைமை ஆசிரியர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யும் நிகழ்வு. சமகால சாதனையாளர், காவல்துறையிலும் கல்வித்துறையிலும் ஏராளமான சாதனைகளை தன்வசப்படுத்தி இருப்பவர், அகிலமெங்கும் அறியப்பட்ட மிகச்சிறந்த பேச்சாளுமை ஐயா அவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யும் நிகழ்வு. நமது மாவட்டத்தின் கலங்கரை விளக்கம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் மிகச்சிறந்த கல்வி ஆளுமை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அம்மா அவர்களுக்கு சிறப்பு செய்யும் நிகழ்வு. மாவட்ட கல்வி அலுவலர் பொறுப்பு ஐயா அவர்களுக்கு தற்பொழுது சிறப்பு செய்யும் நிகழ்வு. பொன்னாடையுடன் புத்தகமும் பரிசாக அளிக்கப்படுகிறது, நினைவு பரிசு. தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு நம் பள்ளியின் வேதியியல் ஆசிரியர் திரு மணிகண்டன் ஐயா அவர்கள் சிறப்பு செய்யும் நிகழ்வு. இயற்பியலும் வேதியியலும் ஓரிடத்தில் சங்கமித்த அரிய நிகழ்வு அது. மிக்க நன்றி ஐயா, சிறப்பினை ஏற்றுக்கொண்டமைக்கு.
அனைவரையும் மீண்டும் ஒரு முறை பணிந்து வணங்குவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அனைவருக்கும் பணிவான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவர்கள் எண்ணிக்கை நூத்தி எண்பத்தி ரெண்டு. இந்த மாணவர்களில் ஐம்பத்தி ஒரு மாணவர்கள் என்ஜினியரிங் காலேஜ் சேர்ந்துட்டாங்க. மீதி எழுபத்தி எட்டு மாணவர்கள் ஆர்ட்ஸ் காலேஜ் சேர்ந்திருக்காங்க. இருபத்தி எட்டு மாணவர்கள் பேராமெடிக்கல் கோர்ஸ் சேர்ந்திருக்காங்க. மீதி பாலிடெக்னிக் மாதிரி கோர்சஸ் எட்டு மாணவர்கள் சேர்ந்திருக்காங்க. இன்னும் ஒரு பதினாலு மாணவர்கள் மற்ற கோர்சஸ் வெயிட்டிங் இருக்காங்க. மீதி நூத்தி அறுபத்தி எட்டு மாணவர்கள் இதுவரை கல்லூரியில் சேர்ந்துட்டாங்க என்பது பணிந்து தங்களுக்கு தெரியும். நன்றி.